Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடியோ மகளை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், ஏசாயா 60ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதிவனும் கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடத்துப்பேன். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் ஏற்ற காலத்தில் அதை தீவிரமாய் நடத்துப்பிக்கிறவர். நம்ம என்னென்ன காரியத்தில் சோர்ந்து பாரமோடு இருக்கிறோமோ தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறாரு, ஏற்ற காலம் வரும்போது சின்னவனை பெரியவனை உயர்த்துற கர்த்தர் ஏற்ற காலம் வரும் அதே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பிப்பார். எனக்கு நடக்கலையே, எனக்கு கிடைக்கல என்று சொல்லி கவலையோடு பாரத்தோடு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கர்த்தர் ஒரு நாளை வச்சிருக்கிற அந்த ஏற்ற நாள் வரும்போது உங்கள் தடைகளெல்லாம் மாற்றி, உங்கள் தரித்திரத்தெல்லாம் மாற்றி, உங்கள் உபத்திரத்தெல்லாம் மாற்றி போட்டு கர்த்தர் உங்களை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரீர், நாங்கள் உம்மை நோக்கி உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்குறப்ப நான் வந்து ஏற்ற காலத்தில் நடத்துவேன் என்று சொன்ன கர்த்தர் ஆண்டவரே, பிள்ளைகளுடைய முடங்கி இருக்கிற பிள்ளைகள், உபத்திரத்தோடு இருக்கிற பிள்ளைகள், கண்ணீரோடு இருக்கிற குடும்பங்கள் வேணும்ப்பா, நீங்கள் ஆண்டவரே சீக்கிரமாக ஒரு ஏற்ற காலத்தை நீங்கள் எடுத்து எதிர்பண்ணி சீக்கிரமாக நீங்கள் வந்து ஆண்டவரே உங்கள் குடும்பத்தில் ஒரு அற்புதங்களை, அதிசயங்களை, கிருபைகளை, மகிழ்ச்சிகளை நீங்கள் காண செய்யுங்கப்பா. சத்துருவான் கொண்டு வருகிற தடைகள், கட்டுகள், சொல் உபத்திரம் எல்லாவற்றையும் நீங்கள் உடைத்து எரியும்படியாய் ஜெபிக்கிறோம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க. பரிபூர்ணமான ஒரு விடுதலைகளை, வெற்றிகளை, அற்புதங்களை, மகிழ்ச்சிகளை நீங்கள் காண செய்ய முடிய கட்டளோட முடிய வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற பையன் ஒவ்வொருடைய குடும்பத்துக்கு எதிர்பார்க்கிற சகல நன்மைகளை கர்த்தர் வாக்கிய பண்ணுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.